அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அன்ஆம் அத்தியாயத்திலே தொடர்ந்து பல நபிமார்களுடைய பெயர்களை ஒரு நான்கு ஐந்து வசனங்களிலே அடுக்கடுக்காக வரிசையாக குறிப்பிட்டு அவர்களை புகழ்ந்து பாராட்டி இவர்களெல்லாம் நல்லடியார்கள், இவர்களெல்லாம் அல்லாஹ்வுடைய நேசத்திற்குரியவர்கள் என்றெல்லாம் ஏறக்குறைய பதினெட்டு நபிமார்களுடைய பெயர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகிறார். குர்ஆனில் ஒட்டுமொத்தமாக எத்தனை நபிமார்களுடைய பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன? எவ்வளவு? இருபத்தி ஐந்து. அதில் பதினெட்டு நபிமார்களுடைய பெயர்கள் அந்த வசனங்களில் உண்டு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை புகழ்ந்து பாராட்டி பேசிவிட்டு அடுத்து வரக்கூடிய எண்பத்தி எட்டாவது வசனத்திலே, அன்ஆம் அத்தியாயம் எண்பத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வலவ் அஷ்ரகூ லஹபித அன்ஹும் மா கானூ யஅமலூன். இவர்களும் அல்லாஹ்வுக்கு இணை வைத்திருந்தால் அவர்களுடைய அமல்கள் எல்லாமே நாசமாக போயிருக்கும். எனவே இணை வைத்து விட்டால் யாராக இருந்தாலும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்பதை உணர்த்தும் விதமாக நபிமார்களுடைய பெயர்களை சொன்ன பிறகு அல்லாஹ் சொல்கிறார், இவர்களும் அல்லாஹ்வுக்கு இணை வைத்தால் அவர்களுடைய அமல்கள் நாசமாக போயிருக்கும். எனவே அன்பானவர்களே, நாம் தொழுகிறோம், தான தர்மங்களில் ஈடுபடுகிறோம், நோன்பு நோக்கிறோம், ஹஜ் உம்ரா செய்கிறோம், திக்ர் திலாவத் செய்கிறோம், துஆ செய்கிறோம், இன்ன பல நல்ல காரியங்களை செய்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் ஷிர்க் என்கிற பாவம் இருந்தால் எல்லா நன்மைகள் அழிந்து நாசமாக போய்விடும். எந்த நன்மையும் நமக்கு பயன் தராது.